Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் கமல்ஹாசன் அவர்களோட டிராப்டு மூவிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் சினிமாவிலேயே இப்போ இருக்கிற நடிகர்களில் அதிக படங்களில் நடித்த நடிகர் யார் அப்படின்னா அது நம்ம கமல்ஹாசன் அவர்கள் தான். ஏன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்காரு. இவர் நடித்து ரிலீஸ் ஆன படங்களை மட்டும்தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னும் இவர் நடிக்க ஆரம்பித்து பாதியிலேயே நின்று போன படங்கள் நிறையா இருக்குது. அதுலேயும் ஒரு சில படங்களை பார்த்தீங்கன்னா முழுசாவே நடித்து முடிச்சிருப்பாரு. அப்படி இருந்தும் அந்த படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கு. இந்த மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் பாதியிலேயே டிராப் ஆயிருக்கு. அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் எதனால் அந்த படங்கள் பாதியிலேயே டிராப் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். டாப் டக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கமல் பாரதி ராஜா காம்போல ரிலீஸ் ஆன டிக் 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 படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கமல் அண்ட் பாரதி ராஜா காம்போல உருவான படம் தான் இந்த டாப் டக்கர். நடிகை ராதா தான் இந்த படத்தில் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு சிவப்பு சட்டை அப்படின்னு இன்னொரு பேர் கூட வச்சிருந்தாங்க. படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சு அஞ்சாயிரம் அடி படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த படத்தோட கதை வந்து ஆல்ரெடி கமல் பாரதி ராஜா காம்போல ரிலீஸ் ஆன சிகப்பு ரோஜாக்கள் படத்தோட கதை மாதிரியே இருந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டு வேற ஒரு படத்தை எடுக்கிறதா முடிவு பண்ணாங்க. அப்படி மறுபடியும் கமல் பாரதி ராஜா காம்போல உருவான படம் தான் கைதியின் டைரி. அடுத்ததா தோ தீவானே பியார் கே. ஹிந்தியில ஃபேமஸான நடிகரும் இயக்குனருமான தேவானந்த் எண்பதுகளில் கமல்ஹாசனை வச்சு இந்த படத்தை எடுக்கிறதா இருந்தாரு. படத்துல ஸ்மிதா பட்டேல், ரீனா ராய், பத்மினி கோலாபுரி அப்படின்னு பெரிய ஸ்டார்ஸ் நடிக்கிறதா இருந்தாங்க. ஆனா இந்த படத்தோட டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. அடுத்ததா ஜிகர். கமலை வச்சு குரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்த டைரக்டர் I V Sasi வந்து மறுபடியும் கமலை வச்சு ஹிந்தியில எடுக்க பிளான் பண்ண படம் தான் இந்த ஜிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆரம்பிச்ச இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பாதியிலேயே டிராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கமல் நடிச்ச கேரக்டர்ல நடிகர் கோவிந்தாவை வச்சு இந்த படத்தை எடுத்து முடிச்சாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாமலேயே போயிருச்சு. தெலுங்கு மற்றும் ஹிந்தியில ஃபேமஸான டைரக்டரா இருந்த டி ராமாராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கமல் மற்றும் அமிதாப் பச்சனை வச்சு எடுக்க பிளான் பண்ண படம் தான் இந்த கபர்தர். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு கொடூரமான நோயாளிக்கும் டாக்டருக்கும் இடையில் நடக்கிற கருணை கொலையை பத்தின கதை தான் இது. இதுல கமல் நோயாளியாகவும் அமிதாப் பச்சன் டாக்டராகவும் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சு நிறைய சீன்ஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுலயும் கமல் நடிக்க வேண்டிய சீன்ஸ் எல்லாத்தையுமே இருபத்தி அஞ்சு நாள்லயே கமல் நடிச்சு முடிச்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் அமிதாப் பச்சன் இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ண சொல்லிட்டாரு. எதனால அப்படின்னா கதைப்படி பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் பாதியிலேயே இறந்துருவாரு. அப்படி இறந்துட்டா கமலுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஆனா நம்ம அமிதாப் பச்சனுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல பேர் கிடைக்காது. ஸோ இந்த படத்துல அமிதாப் பச்சனோட கேரக்டர் வீக்கா இருந்ததுனால தான் அவர் அந்த படத்தை டிராப் பண்ண சொல்லிட்டார் அப்படிங்கிறத ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல நம்ம பாக்கியராஜ் சார் சொல்லியிருக்காரு.
அமிதாப் பச்சனுக்கு பேர் இருக்காது, ஒன்லி கமல் அவர்களுக்கு மட்டும்தான் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னா அப்போ அமிதாப் வந்து I'm sorry அப்படின்ட்டாரு.
அடுத்ததாக காட் ஃபாதர். ரஜினியோட பொல்லாதவன் படத்தை டைரக்ஷன் பண்ண டைரக்டர் முக்தா சீனிவாசன் ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டான காட் ஃபாதர் படத்தை தமிழில் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. இதுல சிவாஜி, கமல், அமலா ஆகியோர் நடிக்கிறதா இருந்தாங்க. இந்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி டேட்ஸ் எல்லாம் கூட கொடுத்துட்டாரு. ஆனா இந்த படத்துல சிவாஜி நடிக்கிற கேரக்டர் தான் மெயின் ஹீரோவா இருக்கிறதாகவும் கமல் நடிக்கிற கேரக்டருக்கு அந்த அளவுக்கு வெயிட் இல்லை அப்படின்னு கமலோட ஃப்ரெண்டு ஆனந்த் சொல்லியிருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா கமல் இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாரு. ஆனா முக்தா சீனிவாசன் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டதால அதே டேட்ல அவருக்காக ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு. அந்த படம் தான் மணிரத்னம் டைரக்ஷன்ல வெளியான நாயகன்.
பொன்னியின் செல்வன் எண்பதுகள்லேயே கமல்ஹாசனும் மணிரத்னமும் சேர்ந்து இந்த படத்தை பண்றதா இருந்தாங்க. வந்தியத்தேவன் கேரக்டர்ல கமல்ஹாசன் நடிக்கிறதா இருந்தாரு. கூடவே சத்யராஜ், பிரபு, ஸ்ரீதேவி, ரேகா ஆகியோரும் இந்த படத்துல முக்கிய கேரக்டர்ல நடிக்கிறதா இருந்தாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் கதையோட ரைட்ஸை வந்து நடிகர் எம்ஜிஆர் தான் வச்சிருந்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து அந்த ரைட்ஸ் எல்லாம் கூட கமல் வாங்கிட்டாரு. இந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளரா பி சி ஸ்ரீராம், இசையமைப்பாளரா இளையராஜா அப்படின்னு பிரம்மாண்டமான பொருட்செலவுல இந்த படத்தை எடுக்கிறதா இருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல இவங்க எதிர்பார்த்ததை விட பட்ஜெட் ரொம்ப அதிகமா போனதால இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் பொன்னியின் செல்வன் நாவலை நாற்பது டிவி சீரீஸை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா அதுவும் முடியாம போகுது. அதுக்கப்புறமா தான் இப்போ ரீசெண்டாக மணிரத்னம் இந்த படத்தை ரெண்டு பார்ட்டா எடுத்திருந்தாரு. கமல்ஹாசன் இந்த படத்துல வசனகர்த்தாவா ஒர்க் பண்ணியிருந்தாரு. அதிவீர பாண்டியன் நைன்டிஸ்ல கரகாட்டக்காரன் படத்தை டைரக்ஷன் பண்ண டைரக்டர் கங்கை அமரன் வந்து கமலை வச்சு இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணாரு. முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணியிருந்த இந்த படத்துல ஐஸ்வர்யா பாஸ்கரன் தான் ஹீரோயினா நடிக்கிறதா இருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல கங்கை அமரனுக்கும் அவரோட அண்ணன் இளையராஜாவுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஸ் போயிட்டு இருந்தது. அதனால நம்ம இளையராஜா வந்து கமல் சாரை கூப்பிட்டு, கங்கை அமரன் என்னோட தம்பியா இருக்கிறதுனால நீங்க அவரோட இந்த படத்துல நடிக்க வேண்டாம், ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி டைரக்ஷன் பண்ண சின்னவர் படமே நல்லா இல்ல, அதனால இந்த படத்துல நடிச்சீங்கன்னா இதுவும் சரியா ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சின்னவர் படம் எழுபத்தி ஆறு நாட்கள் ஓடி இருக்குது அப்படின்னு நம்ம கங்கை அமரன் சொல்லியிருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டு பரதன் டைரக்ஷன்ல தேவர் மகன் படத்துல நடிக்க போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு இன்டர்வியூல கங்கை அமரன் இதை சொல்லியிருக்காரு. தேவர் மகன் படத்துல சாந்து பொட்டுன்னு ஒரு சாங் இருக்கும். அது வந்து அதிவீர பாண்டியன் படத்துக்காக கங்கை அமரன் தான் உருவாக்கியிருக்காரு. இதை பத்தி கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு. அந்த படம் டிராப் ஆனதுனால தான் தேவர் மகன் படத்துல இந்த பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டேன் சீதையை மலையாளத்துல ஃபேமஸ் டைரக்டரா இருந்த பாலச்சந்திர மேனன் வந்து அவர் டைரக்ஷன் பண்ணி மலையாளத்துல சூப்பர் ஹிட்டான அம்மாயனே சத்தியம் அப்படிங்கிற படத்தை கண்டேன் சீதையை அப்படிங்கிற பேர்ல தமிழ்ல ரீமேக் பண்றதா இருந்தாரு. கமல் இந்த படத்துல ஹீரோவாகவும் எஸ் பி பாலசுப்ரமணியன் ஒரு முக்கியமான ரோலையும் நடிக்கிறதா இருந்தது. ஆனா கமல் நடிக்கிறதா இருந்த கேரக்டருக்கு பாத்தீங்கன்னா மலையாள வெர்ஷன்ல அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்திருக்காங்க. அதனால Tamil ரீமேக்ல இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு கமல். அதனால அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கும் கமலுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த படம் பாதியிலேயே டிராப் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா தான் கமல்ஹாசன் அவ்வை சண்முகி படத்தை ஆரம்பிச்சு அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு. லேடிஸ் ஒன்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தமிழ்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் மகளிர் மட்டும். இந்த படத்தை தான் லேடிஸ் ஒன்லி அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியில எடுக்கிறதா இருந்தாரு நம்ம கமல்ஹாசன். தமிழ்ல ரேவதி, ஊர்வசி, ரோஹிணி ஆகியோர் நடிச்ச கேரக்டர்ல பாத்தீங்கன்னா ஹிந்தியில ஹீரா, சில்பா, சீமா ஆகியோர் நடிக்கிறதா இருந்தாங்க. தமிழ்ல நாகேஷ் நடிச்ச டெட் பாடி கேரக்டரை கமலே நடிச்சிருந்தாரு. இந்த படத்தை முழுசாவே எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனாலும் ஒரு சில காரணங்களால பாத்தீங்கன்னா இன்னமும் இந்த படம் ரிலீஸ் ஆகாமையே இருக்கு. அமரகாவியம் கமல்ஹாசன் அவ்வை சண்முகி, லேடிஸ் ஒன்லி இந்த படங்கள் எல்லாம் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அமரகாவியம் படத்தோட கதையை எழுதியிருந்தாரு. இந்த படத்துல நக்மா, ஷில்பா ஆகியோர் நடிக்கிறதாகவும் கமலோட ஒய்ஃப் சரிகா இந்த படத்தை டைரக்ஷன் பண்றதாகவும் இருந்தது. இந்த படத்துக்காக நம்ம கமல்ஹாசன் அமெரிக்காவுக்கு போய் அங்க சில ஃபில்ம் மேக்கிங் டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டு வந்தாரு. ஆனாலும் ஒரு சில காரணங்களால பார்த்தீங்கன்னா இந்த படமும் டிராப் ஆயிருச்சு.
மருதநாயகம் நைன்டிஸில் கமல்ஹாசன் ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று படத்தை எடுக்கணும்னு ஒரு நாலஞ்சு வருஷமாக யோசிச்சுட்டு இருந்தார். அந்த டைமில் தான் எழுத்தாளர் சுஜாதா வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முகமது யூசுப் கானோட வரலாற்றை கமல் சாருக்கு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுக்கலான்னு கமல் சார் முடிவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்காக இங்கிலாந்து ராணி எலிசபெத்தும் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதியும் வந்திருந்தாங்க. இந்த படத்தோட லான்ச்சில் போட்டு காட்டுறதுக்காக சின்னதாக ஒரு டீசர் எடுத்திருந்தாங்க. அதுக்காக மட்டுமே கமல் சார் ஒன்றரை கோடியே அப்போவே செலவு பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்காக அப்போவே மொத்தமாக எட்டு கோடியே கமல் சார் செலவு பண்ணியிருக்காரு. கமல் கூட நாசர், சத்யராஜ், பசுபதி அப்படின்னு நிறைய திறமையான நடிகர்களையும் மியூசிக்கு இளையராஜா, சினிமேட்டோகிராபிக்கு ரவி கே சந்திரன் அப்படின்னு பெரிய பெரிய டெக்னீசியன்ஸை வச்சு எண்பது கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக எடுக்க இந்த படத்தை பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் இந்த படத்துக்கு கோ ப்ரொடியூசராக இருந்த ஒரு பிரிட்டிஷ் கம்பெனி பாதியிலேயே பின்வாங்கிடுறாங்க. அதனால அவ்வளோ பெரிய பட்ஜெட்டை போட்டு கமல் சாரால இந்த படத்தை தயாரிக்க முடியாம பாதியிலேயே இந்த படத்தை டிராப் பண்ணிடுறாங்க. ஃபேன்ஸ் இந்த படத்துக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. கமல் சாரும் பார்த்தீங்கன்னா அப்பப்ப இந்த படத்தை மறுபடியும் தயாரிக்க முயற்சி பண்றதா சொல்லிட்டு இருக்காரு. மார்க்கண்டேயன், ஜென்டில்மேன், காதலன் அப்படின்னு எண்பது தொண்ணூறுகளில் நிறைய வெற்றி படங்களை தயாரிச்ச தயாரிப்பாளர் கே டி குஞ்சுமோகன் வந்து கமல்ஹாசனை வச்சு மிகப்பெரிய ஒரு பேன் இண்டியா படத்தை எடுக்க பிளான் பண்ணாரு. அதுக்காக நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட கதை கேட்டிருந்தாரு. அப்பதான் ஏ எம் நந்தகுமார் எழுதின மார்க்கண்டேயன் அப்படிங்கிற ஒரு கதையை கமலை வச்சு படம் பண்றதா பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கே டி குஞ்சுமோகன் அவரோட பையனை வச்சு கோடீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுத்திருந்தாரு. ஆனா அந்த படம் சரியா ஓடாம ஃபிளாப் ஆயிருது. அதனால அவருக்கு மிகப்பெரிய லாஸ் ஆயிருது. அதனால இந்த மார்க்கண்டேயன் படத்தை அவரால் எடுக்க முடியாம இந்த படமும் டிராப் ஆயிருது. லண்டனில் காமேஸ்வரன். கமல் நான்கு வேடங்களில் நடிச்சு மிகப்பெரிய ஹிட்டான படம் தான் மைக்கேல் மதன காமராஜன். இந்த படத்துல கமல் நான்கு வேடங்களில் நடிச்சிருப்பாரு. அதுல ஒரு கேரக்டர் தான் இந்த சமையல்காரன் கேரக்டர். இது வந்து பயங்கர காமெடியா இருக்கும். இந்த காமெடியான காமேஸ்வரன் கேரக்டர் லண்டனுக்கு போனா எப்படி இருக்குன்னு கமல் சார் யோசிச்சு எழுதின படம் தான் லண்டனில் காமேஸ்வரன். அதாவது ஜப்பானில் கல்யாணராமன் மாதிரி லண்டனில் காமேஸ்வரன் அப்படின்னு இந்த படத்தையும் எடுக்க பிளான் பண்ணியிருக்காரு. தொண்ணூத்தி ஒன்பதுலயே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்திருக்காரு. ஆனா அந்த டைம்ல மருதநாயகம் படத்துக்காக கமல் சார் நிறைய பணத்தை செலவு பண்ணி அந்த படம் டிராப் ஆயிருச்சு. அதனால இந்த படத்தை கமல் சாரால தயாரிக்க முடியாம போகுது. அதுக்கப்புறம் ஹேராம், பம்மல் கே சம்பந்தம்னு அந்த படங்கள்ல நடிக்க கமல் சார் பிஸி ஆயிட்டாரு. அந்த டைம்ல தான் அன்பே சிவம் படத்துல மாதவன் கூட சேர்ந்து நடிச்சிருந்தாரு. அதனால மாதவனை வச்சு இந்த படத்தை எடுக்கலாம்னு முடிவு பண்ணி கமல் சாரே இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அந்த படம் தான் நள தமயந்தி. கமல் சாரோட காமேஸ்வரன் கேரக்டரும் மாதவனோட கேரக்டரும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரோபோ தமிழ்ல அர்ஜுன் நடிச்சு மிகப்பெரிய ஹிட்டான முதல்வன் படத்தை சங்கர் சார் ஹிந்தியில நாயக் அப்படிங்கிற பேர்ல எடுத்திருந்தாரு. அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா கமல் சார் வச்சு ரோபோ படத்தை எடுக்கிறதா இருந்தது. இந்த படத்துல பிரீத்தி ஜிந்தா தான் ஹீரோயினா நடிக்கிறதா இருந்தாங்க. போட்டோ ஷூட் எல்லாம் கூட இந்த படத்துக்காக எடுத்திருந்தாங்க. இந்த படத்தோட கதை ஃபியூச்சர்ல நடக்கிற மாதிரி இருந்தது. அதாவது கிபி ரெண்டாயிரத்தி இரநூறு அல்லது கிபி மூவாயிரம் வருஷத்துல இந்த படத்தோட கதை நடக்கிற மாதிரி இருந்தது. படத்தோட கதையை பத்தி சங்கருக்கும் கமல்ஹாசனுக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல்களால இந்த படம் பாதியிலேயே டிராப் ஆயிருது. அதுக்கப்புறம் சங்கர் சார் பாய்ஸ், அன்னியன் ஆகிய படங்களை எடுத்து முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பத்துல ரஜினியை வச்சு எந்திரன் அப்படிங்கிற பேர்ல இந்த படத்தை எடுத்திருந்தாரு.
Naran. K S Ravikumar Pammal K Sambandham படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கமலை வச்சு ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியா படத்தை எடுக்க பிளான் பண்ணாரு. அந்த படம் தான் நரன். இது மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் இடையில நடக்கிற கதை அப்படின்னும் கமலோட கெட்டப்பே இந்த படத்துல வேற மாதிரி இருக்கும்னு கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருந்தாரு. ஏ ஆர் ரகுமான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறதாகவும் தேனப்பன் இந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் ரெண்டாயிரத்தி ஒன்னுலயே இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அமிதாப் பச்சனும் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்கிறதா இருந்தது. ஆனா இந்த படத்தோட பட்ஜெட் ரொம்ப அதிகமாகும் அப்படிங்கிறதால இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டு அதே கமல் கே எஸ் ரவிக்குமார் காம்போல சின்ன பட்ஜெட்ல ஒரு படம் பண்ணாங்க. அதுதான் பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் டூ. கமலும் கே எஸ் ரவிக்குமாரும் பஞ்சதந்திரம் படத்தை எடுக்கும் போதே இந்த படத்தோட பார்ட் டூக்கான கதையும் பிளான் பண்ணியிருந்தாங்க. பஞ்சதந்திரம் படத்தில் இவங்க அஞ்சு பேரும் அவங்களோட மனைவிகளுக்கு தெரியாம சில வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால பார்ட் டூல வந்து இந்த அஞ்சு பேரோட மனைவிகளும் அவங்களுக்கு எதிராக எடுக்கிற ரிவெஞ்சு தான் அந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கமல்ஹாசனோட டேட்டும் கூட நடித்த மற்ற நடிகர்களோட டேட்டும் சரியாக கிடைக்காததால இந்த படத்தையும் பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆஸ்கர் ரவிச்சந்திரன் இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணாரு. அதுவும் முடியாமல் போகுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மௌலி இந்த படத்தை எடுக்க ட்ரை பண்ணாரு. ஆனா அதுவும் முடியாம போயிருச்சு. அடுத்ததா மோ. கமலோட டைரக்ஷன்ல மணிரத்னம் மற்றும் சிங்கீதம் சீனிவாசராவ் ஆகியோர் இணைஞ்சு எடுக்க பிளான் பண்ண படம் தான் மோ. ரசமான எஃபெக்ட்ல இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த டைம்ல மணிரத்னம் இதே கதைக்களம் கொண்ட ஆயுத எழுத்து படத்தை ஸ்டார்ட் பண்ணதால அவர் இந்த படத்திலிருந்து வெளியேறிட்டாரு. அதனால இந்த படம் டிராப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கமல் சார் இதே மாதிரி ஒரு ஐடியாவை வச்சு பண்ண படம் தான் விருமாண்டி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மேட்ரிக்ஸ், லார்ட் ஆஃப் ரிங்ஸ் ஆகிய படங்களை தயாரிச்ச பேரி ஆஸ்போன் இந்த படத்தை ஹாலிவுட் படமா தயாரிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ட்ரிபிள் இம்பாக்ட் அப்படிங்கிற பேர்ல கமல்ஹாசனே இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணி அவரே இந்த படத்துல நடிக்கிறதாகவும் இருந்தது. கமல்ஹாசனுக்கு இது முதல் ஹாலிவுட் படமா இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படமும் டிராப் ஆயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ராஜா என்னை மன்னித்து விடு அப்படிங்கிற ஒரு படத்துல கமல் நடிச்சிருந்தாரு. ரஜினி கமல் சேர்ந்து நடிச்ச அவள் அப்படித்தான் படத்தை டைரக்ஷன் பண்ண ருத்ரையா தான் இந்த படத்தையும் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. ரியல் லைஃப்ல கமலோட அண்ணனா இருக்கிற சந்திரஹாசன் தான் படத்துலையும் கமலோட அண்ணனா நடிச்சிருந்தாரு. நடிகை சுஜாதா கமலோட ஒய்ஃபாகவும் சுமலதா இன்னொரு ஹீரோயினாகவும் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, அமைதியா இருக்கிற கமலோட அண்ணனுக்கும் நக்சலைட் சிந்தனையோடு இருக்கிற கமலுக்கும் இடையில நடக்கிற மோதல்கள் தான். ஒரே டைம்ல Tamil, தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழிகளையுமே இந்த படத்தை ஷூட் பண்ணாங்க. பதினஞ்சு நாட்கள் ஷூட்டிங் நடந்ததுக்கு அப்புறமா இந்த படத்தை ஒரு சில காரணங்களால பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. இளையராஜா தான் இந்த படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இந்த படம் பாதியில் நின்னாலும் இந்த படத்துக்காக கம்போஸ் பண்ண ஒரு பாட்டை வந்து மோகனோட அன்பின் முகவரி படத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமயம். கமல் ஹீரோவாக நடிக்க தொடங்கினா ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மலையாள படங்களில் நடிச்சிருப்பாரு. அப்படி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடித்த படம் தான் சமயம். மலையாளத்தில் நிறைய வெற்றி படங்களை கொடுத்து நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிற டைரக்டர் சத்யன் அந்திக்காட்டு தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறதா இருந்தார். கமலுக்கு ஜோடியா அம்பிகா இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மகேந்திரன் வந்து அந்த டைமில் இறந்துட்டதால இந்த படத்தை பாதியிலேயே டிராப் பண்ணிட்டாங்க. கமல்ஹாசனோட டிராப்டு மூவிஸ் இன்னும் நிறைய இருக்கு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இதே மாதிரி மற்ற நடிகர்களுக்கு என்னென்ன படங்கள் டிராப் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் தமிழ் சினிமாவில் இருக்கிற பெஸ்ட்டான வில்லன்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், நேரடியாக மோதிய ரஜினி கமல் படங்கள், விஜய் அஜித் படங்கள் அப்படின்னு இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்கலனா மறக்காம அதையும் பாருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் எதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.